Seven I T V Prabanja_Pooja நிகழ்ச்சியின் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மீனாட்சியின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற Anmiga Thagaval என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி தினம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று நம்ம என்ன செய்யணும், சித்ரா பௌர்ணமி உருவான கதை என்ன, சித்ரகுப்தரை எப்படி நம்ம வழிபடணும், என்ன நெய்வேத்தியம் செஞ்சு வழிபடலாம், என்னென்ன தான தர்மங்கள் செஞ்சு நம்ம வழிபட்டோம்னா நம்மளோட பாவ வினைகள்லாம் எப்படி நீங்கும், நீங்கிறதுக்கு என்ன சொல்லி வழிபடணும், அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கோங்க. இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எல்லாத்துக்குமான லிங்க் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இப்போது இன்னைக்கான சித்ரா பௌர்ணமியோட ஸ்பெஷல் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சித்ரா பௌர்ணமி தினத்தன்று Girivalam செல்வது எப்படி, Girivalam செல்லும் போது நம்ம எந்த பொருளை கையில் எடுத்துட்டு போகணும், அதுக்கப்புறமா நம்மளோட கர்ம வினைகள் தீர சித்ரா பௌர்ணமி அன்று எப்படி வழிபாடு செய்யணும், இதை பற்றிலாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. எல்லாரும் நலமாகவும் வளமாகவும் இருக்க வேண்டும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இன்றைய வீடியோக்குள்ள போலாம்ங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாம செஞ்ச கர்ம வினைகள் தீரணும்னா நம்ம தெரிஞ்சும் தெரியாமையும் ஏதாச்சும் பாவங்களை செஞ்சிருப்போம். அந்த மாதிரி வினைகள் தீரணும்னா இந்த சித்ரா பௌர்ணமி நாள் அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு சின்ன எளிய பரிகாரம் பற்றி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோங்க. இப்ப அந்த ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரே ஒரு பொருளை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரங்க அது என்னன்னு சொல்றேங்க. எல்லா மாசத்துலயுமே வரக்கூடிய பௌர்ணமி தினம் சிறப்பு தாங்க. அதுவும் தமிழ் மாதத்துல முதலாவது வரப்படுற இந்த சித்திர மாத பௌர்ணமி ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த வருஷம் சித்ரா மாதம் வர பௌர்ணமி திதியானது என்னைக்கு வருதுன்னா இருபத்தி மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று தாங்க வருது. ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லைங்க, சித்ரா பௌர்ணமி நாள் அன்னைக்கு நம்ம ஒரே ஒரு பொருளை மட்டும் பூஜை அறையில வச்சு நம்ம வழிபட்டோம்னா கர்ம வினைகள் நீங்கவும் வழி இருக்குங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, பௌர்ணமி நிலவு உதயமாகிற நேரத்துல இந்த ஒரு பொருளை வைக்கணுங்க. அந்த எந்த பொருள்னா தர்பை புல்லுங்க. நேர்மறை ஆற்றலை பெருக்கி எதிர்மறை ஆற்றலை விளக்கிறதுக்கான பவரும் இந்த தர்பை புல்கிட்ட இருக்குங்க. ஒரு கட்டு தர்பை புல்லை வாங்கிக்கோங்க. பௌர்ணமி நிலவு உதயமாகிற சமயத்துல நான் இது வரைக்கும் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் என்னை மன்னிச்சிடுங்க கடவுளே அப்படின்னு சந்திர பகவான் கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த தர்ப புல்லை என்ன பண்ணணும்னா, நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக, அதாச்சும் சித்ரா பௌர்ணமி நாள் அன்னைக்கு நைட் ஃபுல்லாக அந்த தர்ப புல் அங்கேயே இருக்கட்டும்ங்க. மறுநாள் காலையில் எழுந்தோடனே அந்த பூஜை அறையில் இருக்க அந்த தர்ப புல்லை எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி நம்ம குளிக்கிற பக்கெட்டில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தர்ப புல்லோடு எடுத்து தலைக்கு குளிச்சிட்டோன்னா நம்மளோட கர்ம வினைகள் நீங்கி பாவங்கள்லாம் குறைஞ்சு நம்மளுக்கு ஒரு புது நம்பிக்கை உருவாகும்னு சொல்லப்படுதுங்க.
சித்ரா பௌர்ணமி நாள் அன்னைக்கு சிவனோட அருளை பெறறதுக்கு Girivalam செய்யும் போது நம்ம கையில் எந்த ரெண்டு பொருளை எடுத்து செல்லணும், அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த உலக பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் இந்த அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இருக்க மலையே சிவபெருமானாக நினைச்சு வழிபடுறதுனால இங்கே Girivalam செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுதுங்க. இந்த நேரத்தில் நாம் சிவனோட அருளை பெற Girivalam செல்லும் போது கையில் இந்த ரெண்டு பொருளை கொண்டு செல்ல வேணுங்க. அது எந்த பொருள்? அது என்னன்னா எலுமிச்சை பழமும் மாங்கனியும் தாங்க சொல்கிறேன். இந்த ரெண்டு பொருளை நம்ம கையில் வச்சுட்டு சுத்தும் போது சிவபெருமானும் நம்ம கூடயே வீட்டுக்கு வருவார் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஐதீகமாக கருதப்படுதுங்க. இதை வச்சுக்கொண்டு நம்ம Girivalam சுற்றி சிவபெருமானை மனதார வேண்டி வணங்கி விட்டு வர வேணுங்க. இந்த பழங்களை நீங்கள் கையோட வீட்டுக்கு எடுத்து செல்ல வேணுங்க. அதுக்கப்புறமா இந்த பழங்களை நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சு சிவபெருமானை நினச்சி வழிபாடு செஞ்சு வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாங்கனியை நைவேத்தியமாக வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் சேர்த்து நம்ம ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. அப்படி எலுமிச்சை பழமாக இருந்தோம்னா அதை ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாங்க. மீண்டும் அடுத்த ஆன்மீக தொகுப்பில் நான் உங்களை சந்திக்கும் வரை மீடியா செவன் ஐடிவி மீனாட்சியின் நன்றி கலந்த வணக்கங்கள்.